ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். உங்க ஊர்ல எல்லாம் வெயில் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணுங்கண்ணா. அதே மாதிரி நானே வீடியோ போட்டு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. நான் ஒரு பிரான் சிக்ஸ்டி கேஎஃப்சின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுல ஒருத்தங்க வந்து என்ன, நான் கேஎஃப்சில குவைத்துல எனக்கே கமெண்ட் வர்றதே ரேரா தான் வரும். இவ்வளவு வருஷம் ஒன்றரை வருஷமா நான் வந்து யூடியூப்ல இருக்கேன், எனக்கு வல்கரான கமெண்ட்ஸும் வந்தது கிடையாது. கொஞ்சம் வந்தாலே நான் அதுக்கு ரிப்ளை கொடுத்துருவேன், மேக்சிமம் வரவே செய்யாது. இப்போ அதுல ஒரு ஆள் நான் குவைத்துல கேஎஃப்சில வேலை பார்க்கேன், வேலை பார்த்திருக்கேன், அவர் வந்து எடி போடிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. இது கேஎஃப்சி, இது வந்து குவைத் கிடையாது, நாகர்கோவில். அவங்க அம்மா கையில அவரு குவைத்துல உள்ள ஸ்டைல கொடுத்தாலும் அவருக்கு கொண்டு போய் குப்பை தொட்டியில தான், பின்னாடி இருக்க குப்பை குளத்துல தான் போடுவாங்களே தவிர சாப்பிட மாட்டாங்க. எந்தெந்த சுச்சுவேஷன்ல யார் யார் அது ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு ஒண்ணு ட்ரை பண்ணியாவது பார்க்கணும். இல்லைன்னா என்ன செய்யணும், சரி இவங்க இவ்வளவு தூரம் அட்வான்ஸாவா செய்யாங்களான்னு சொல்லிட்டு ஒரு என்கரேஜ் பண்ணணும். எதுவுமே இல்லாத எல்லா முட்டாள்கள் போலே அவரும் முட்டாளுங்கிறத நிரூபிக்க தான் கமெண்ட் பண்ணாரு. ஓகே, நான் அதை உடனே ஹைட் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த கமெண்ட் எல்லாம் பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆவேன்னு சொல்லி ஹைட் பண்ணிட்டேன். தயவு செய்து எல்லாருமே செஃப்பாவும் இருக்க முடியாது, எல்லாருமே ஹோட்டல் ஸ்டைல்னு சொன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோட்டல் அந்த ஸ்டைல் போலே இருக்கும்னு சொல்ல முடியாது. அந்த மெத்தடு அப்படிங்கிற வெரைட்டில தான் நம்ம செய்வோம். ஓகேயா? இது வந்து அந்த ஒரு ஆள் அந்த ஐடியா நான் நோட் பண்ண மறந்துட்டேன், ஏன்னா ஹைட் பண்ணனால நோட் பண்ணல. ஓகே, அப்படி யாராவது என் கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா அதை சொல்லுங்க. சரியா? இன்னைக்கு வந்து அது ஒண்ணு. இன்னைக்கு என்னன்னா ஒரு ஸ்பெஷல் டே. தீபாவளி பொங்கல் எல்லாத்துக்கும் கழிப்போம், அதே மாதிரிதான் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான டே வந்து அது யாருமே நம்ம விசேஷமா யாருக்குமே தெரியாது, தெரியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நானும் நிறைய ரீல்ஸ் பார்த்து ஒண்ணுமே அதை பத்தி வரல. இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி, கள்ளழகர், மதுரை கள்ளழகர் விசேஷம். ரெண்டாவது சித்திர மாசம் சித்திர நட்சத்திரம் அன்னைக்கு வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷம். அது வந்து நாங்க நயினார் நோம்புன்னு சொல்லுவோம். மதுரையில வந்து கள்ளழகர் அது அது ஒரு விசேஷமா எடுப்பாங்க. எங்க ஏரியா எங்க சைடு வந்து நயினார் நோம்பை வந்து நம்ம ரொம்ப எல்லாருமே அப்படி எடுக்கிறதுனாலதான் எங்க சைடு வரக்கூடிய காய்கறி கீரை கொண்டு வரக்கூடியவங்க கூட காலையில எல்லா வகையான கீரையும், எல்லா வகையான கீரை, முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, க அது என்ன அரைக்கீரை, கீரை தண்டு, சோப்பு, பச்சை, என்ன பாருங்க, இதுல இருந்து எல்லா வெரைட்டிஸுமே இருக்கும். ஒரு கட்டி இருபதுன்னு கொண்டு வந்துருவாங்க. அது வந்தாலே அப்போ இன்னைக்கு அவங்க சொல்லி கூட நம்ம நிறைய பேருக்கு தெரிய சான்ஸ் இருக்கு. இன்னைக்கு இந்த கீரை, இந்த கீ இந்த நயினார் நோம்பு வந்து சித்திரகுப்த நயினார், நம்ம யமனுக்கே கணக்கு எழு யமனு கூட இருந்து யமனுக்கு கணக்கு எழுதக்கூடியவராம் அவர். இன்னைக்கு நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடியவர்லாம். இன்னைக்கு அந்த நயினார் நோன்பு நோன்பு எடுத்தோன்னு உண்டுமானால் நம்ம பாவங்கள் வந்து புண்ணியங்களா மாற சான்ஸ் உண்டாம்.
இந்த கீரைகளுக்கெல்லாம் விஷம் முறிக்கூடிய தன்மை உண்டு. அதனாலதான் இன்னைக்கு இந்த கீரை எடுத்து சாப்பிடணும். இன்னைக்கு வந்து நிறைய கோயில்கள்ல வந்து சித்திரகுப்த நயினாருக்கு உள்ள நிறைய கதைகள் வந்து ஏடு போல வாசிப்பாங்களாம். ஓகே, அதனால இன்னைக்கு நம்ம கோயில்ல போய் ஏடு வாசிக்கிறதை கேட்கல, இது வந்து நம்ம யூடியூப்லயே பார்த்தது. ரெண்டாவது எனக்கு எங்க அம்மா எல்லாம் இந்த நயினார் நோன்பு ரொம்ப எப்பவுமே எடுப்பாங்க, எல்லா வருஷமே. அதுக்காக வேண்டி நாளைக்கு எங்க அம்மாவுக்கு பர்த்டே, அதனால இந்த நயினார் நோம்புங்கிறத நாங்க மறக்கவே மாட்டோம். இன்னைக்கு நானும் அதே மாதிரி எல்லா வகையான கீரையும் எடுத்து பொடிசா அரிஞ்சு பருப்பு போட்டு வச்சிருக்கேன். இந்த ரோஸ் பருப்புன்னு சொல்லுவோம், போட்டு கழுவி வச்சிருக்கேன். இதை இனிமேல் என்ன செய்ய போறேன்னா, கீரை துவரம் வைக்கலாம், கீரை போட்டு கூட்டுக்கறி வைக்கலாம், கீரை பச்சடி வைக்கலாம். ஒரு நேர சாப்பாடு கீரை வச்சு நம்ம சாப்பிடணும். ஓகே, அதுக்காக வேண்டி நீ நம்ம செய்த பாவங்களை எல்லாம் புண்ணியங்களா மாத்துவோம். சரியா? குக்கர் எடுத்திருக்கேன். கீரையும் பருப்பு, பருப்பு குறைவா இருக்கணும், கீரை கொஞ்சம் நிறையவே எடுத்துடுங்க. அது மாதிரி நிறைய தண்ணி ஊற்றி நான் வேக வைப்பேன். ஏன்னா இந்த அவிச்ச தண்ணியில நம்ம ரசம் வைக்க போறோம். நானே ரோஸ் பருப்பு போட்டிருக்கேன். நீங்க துவரம் பருப்பு, சிறுபைத்தம் பருப்பு, எந்த பருப்புனாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ வெயில் இந்த கீழே நிக்கவே முடியாதப்பா. சரியா? பருப்பும் எல்லா வகையான கீரையும் போட்டிருக்கேன். அடுத்தல என்ன கைப்பிடிக்கு ஒரு பிடி உள்ளி, சின்ன உள்ளி. அடுத்தால தக்காளி கழுவி வச்சிருந்தோம்னா நம்ம நாட்டு தக்காளி தான் போட போறோம். நிறைய தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டோம்னா மத்து வச்சு கடைஞ்சிடலாம். அப்படியே கடைஞ்சி வச்சு சாப்பிடனாலும் சாப்பிட்டுடலாம், இல்ல நம்ம வந்து அந்த கூட்டுக்கறி போலயும் வைக்கலாம். ஓகே, நான் இதுல கீரை தண்டு எல்லாமே போட்டிருக்கேன். மூணு தக்காளி போடி, ஏன்னா இது கொஞ்சம் புளிப்பா இருக்குமா, எல்லா சுவையும் இருக்கும். அகத்திக்கீரை முதல் இதுல சேர்த்திருக்கு. அகத்திக்கீரை, வல்லாரை போட்டு உப்பு பொடி கூட பச்சை மிளகு போடணும். வத்தல் போட்டாலும் போட மிளகு, எரிப்புக்கு எது தேவையோ அதை போட்டுக்கிடணும். நான் உப்பும் போட்டு பச்சை மிளகு போடு, மூணு பச்சை மிளகு போட்டிருக்கேன். சரியா? போட்டு ஒரு அஞ்சு ஒரு குறைஞ்சது ஒரு பத்து விசில்னாலும் நம்ம எடுக்கலாம். ஏன்னா நல்ல மசிய வச்சுருந்தா நம்ம மிக்சியில போட்டு அடிக்காண்டா சூப்பரா கடைஞ்சி எடுத்துட்டு ஜீரகம் போட்டு தாளிச்சு ஊத்துனா சூப்பரா கடையில் ரெடி. இல்ல கீரை தண்டு எல்லாம் போட்டு வேகாம இருந்ததுன்னா கூட்டுக்கறி போல அரைச்சிக்கலாம். ஓகே, டபுள் சாய்ஸ் வச்சிருவோமா? வெண்டைக்காய் பொரியல் வச்சிருவோமா? அடுத்தால இதுக்கு நெய் வந்து கீரை கடைசல், கீரை கூட்டுக்கறி எதுவாக இருந்தாலும் இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து ஒண்ணு வெண்டைக்காய் பொரியல், இல்லைன்னா பப்படம் தான். அந்த வெயில எல்லாம் நின்று நிறைய எல்லாம் வைக்கிறதுக்குள்ள சான்ஸ் இல்லை. ரெண்டாவது இதுக்கு இது வச்சு சாப்பிட்டா ஆப்ட், நல்ல டேஸ்ட், வேற எதுவுமே தேவைப்படாது. அதுக்காக மட்டும்தான் வெண்டைக்காய் பொரியல் எடுத்திருக்கோம். ஏன்னா உருளைக்கிழங்கு பொரியல் கூட கீரையும் கேஸு, பருப்பெல்லாம் கேஸு, வெண்டைக்காய் பொரியல் அப்படி கிடையாது. கொஞ்சம் மட்டும் தாராளமா எண்ணெயை ஊத்திட்டு வெண்டைக்காய் ஸ்லைஸா, ஸ்லைஸ் இல்ல கொஞ்சம் திக்கா, அவ்வளவுதான். இதை வந்து இனி மூடி போட்டு மூடி வச்சிருவோம். இதுல குக்கர்ல விசில் வச்சிருவோம். எப்படியும் இது ஒரு பத்து விசில் வரணும். அதுக்கு தகுந்து இது வசங்கவும் செய்யும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நான் ஓடியா ஓடியா வெண்டைக்காய் எப்படி இருக்கு சவுண்டு கேக்கா?
ம்.
சூப்பரா அந்த ஃப்ரை பண்ண மாதிரி எடுத்தாச்சு. இங்க பருப்பு, கீரை, தக்காளி, உள்ளி எல்லாம் வெந்தாச்சு. எப்படி கிடக்கு ஒரு தக்காளி கிடக்கா?
ஆமா, பெருசு பெருசா இருக்கு.
இனிமேல் என்ன செய்யணும்னா இதை எடுத்து நம்ம ரசம் வைக்க போறோம். வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனாலதான் நான் நிறைய தண்ணி ஊத்துனேன். தள்ளி நில்லு மேல பட்டேன். ஏன்னா தண்ணியோடி கடையவும் முடியாது, அது ஒண்ணு இருக்கு நமக்கு. ஓகேயா? நல்லா இதுலயே வச்சு நம்ம அப்படி ஸ்பூன் வச்சு கடைஞ்சிட்டோம்னா நம்ம தேங்காய் அரைக்க வேண்டாம். ஜீரகம் கடுகெல்லாம் போட்டு தாளிச்சு அதை எப்படி செய்யணும் பார்ப்போம். சரியா? இப்படி இருந்தா போதும், நான் ரொம்ப கடையாண்டா. சரியா?
இந்த தண்ணி எப்படி வருது பத்தியா? இனிமேலு ரசத்துக்கு நம்ம என்னெல்லாம் போட்டு நுணுக்குவோமோ எல்லாமே இதுல ஆட் பண்ணி ஃபர்ஸ்ட் எடுத்துருவோமா? வெயிட் பண்ணுறேன். இதுல நம்ம ஏற்கனவே உப்பு பச்சை மிளகும் சேர்த்துருக்கோம். ஆனாலும் எரிப்பு சரியாகாது. ஓகேயா? அதனால என்ன செய்யணும்னா ஃபர்ஸ்ட் நல்ல மிளகு, ம் ஜீரகம் ரெண்டும் ஈக்குவலாக தான் எடுத்திருக்கேன். ஆ லைட்டாக வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். சரியா? ரொம்ப வேண்டாம் காரத்துக்கு, ஏன்னா பெப்பர் நிறைய போட்டிருக்கோம். மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி, அப்புறம் வெள்ளைப்பூடு, வந்து புளி. புளி போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வரட்டா? நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிட்டோமா? இந்த ரசம் வந்து திக்கா தான் இருக்கும். ஏன்னு கேட்டா நம்ம பருப்பு சேர்த்து அரைச்சதுல சூப்பரா இருக்கு. உப்பு போட்டு கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து தாளிச்சுக்கிடலாம். சரி, இது ஆச்சா வரேன். நல்லா நீட்டா பொரிச்சு எடுத்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு இனி உப்பு. இந்த வழுவழுன்னு இருக்கும்போது உப்பெல்லாம் போட்டோன்னு வையன், சில காய்களுக்கு அந்த வழுவழுப்பு தன்மை போவாது. இது உப்பு வந்து மெல்ட் ஆயிரும்ல சீமா. இனி இது கூட நான் வந்து குழம்பு மிளகாய் பொடி, அது சாம்பார் பொடி, ஏதாவது ஒரு பொடி ஆட் பண்ணுவேன். என்ன ஏன்னா இதுகளுக்கு இப்படி சுள்ளுன்னு வச்சா மட்டும்தான் டேஸ்ட் நல்லா இருக்கும் பருப்புக்கெல்லாம். அதுக்காக வேண்டிதான் போட்டுட்டு என்ன செய்யணும்னா கொஞ்சமா போட்டு சிம்ல வச்சு மூடி வச்சிருவோம். சரியா?
இது ஒரு பக்கம் ரெடி ஆகட்டு. ரசம், இந்த ரசம் ஒரு பக்கம் ரெடி ஆகட்டு. நம்ம இனிமேல் வந்து இதுக்கு வந்து பருப்பு, இந்த கீரைக்கு வந்து தேங்காய் அரைச்சி எடுத்துருவோம்னா நிறைய ஒண்ணு வேண்டாம், கொஞ்சமா போதும் தேங்காய். தேங்காய் போடணும்னு இல்லை, ஆனா நம்ம நாகர்கோவில்காரங்களுக்கு தேங்காய் இல்லாம சாப்பிட முடியாது, அதனாலதான் தேங்காய் போட்டுருக்கு. கூட மஞ்சள் பொடி, ஏற்கனவே பச்சை மிளகு போட்டு தான் வேக வச்சிருக்கோம், அதனால ஒரு அரை ஸ்பூன் போல வத்தல் பொடி, அப்புறம் ஜீரக பொடி. ஜீரகம் இருந்தா ஜீரகம் போட்டுடுங்க, நான் ஜீரக பொடியா போட்டிருக்கேன். பூடு நம்ம உள்ளி போட்டு தானே வேக வச்சோம், அதனால பூடு. சரி, எப்படி இருக்குன்னு பாருப்போம். இந்த பொரியல் வந்து சப்பாத்திக்கெல்லாம் கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். ரொம்ப டீப் ஃப்ரை ஆகண்டா, ஆஃப் பண்ணிடணும். ஓகே, உப்பெல்லாம் போயிட்டா ரொம்ப கிறிஸ்பியா இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப இந்த ஃபைனா இருந்தாலும் நல்லா இருக்காது. ஓகே, இது தாளிச்சு விடணும். அதுக்கு முன்னாடி ஒரு பொடி பொடிச்சிருவோம் கீரைக்கு. பண்ணுவோம். இது வந்து தாளிக்கிறது வந்து எதுக்கு, ரசத்துக்குன்னா. ஆ ஓகேயா? கடுகு, கருவேப்பிலை ஒரு எட்டு. கொதிக்கும் போதே நம்ம காயப்பொடி போட்டுருவோம். இந்த ரச சாதம்லாம் செய்வோம், ஒன் பாட் ரெசிபி. அதுக்கு இந்த மெத்தட்ல தான் ரச சாதம் செய்யணும். அப்பதான் ரச சாதம் போலே இருக்கும். மற்ற நம்ம எப்பவுமே ஆர்டினரியா வைக்கிற ரசம் வந்து தண்ணியா இருந்தாலும் இருக்கும். இது அப்படி இல்லை பாருங்க, ஒரு சூப்பு மாதிரி இருக்கும். ஓகேயா?
ரெடி ஆயிட்டு இறக்குறோமா? ஆமா. சூப்பரா கீரை ரசம், கீரை பருப்பு சேர்ந்து ரசம், வெண்டைக்காய் பொரியல். அடுத்தால கடுகு, கருவேப்பிலை, தாயப்பா. ஆஹ் இப்ப கொஞ்சம் வெக்க இல்ல பெசர்க்கலையில இது பப்படத்துக்கு. இது நல்லா கொதிக்கக்கூடிய நேரத்துல நம்ம என்ன செய்யணும்னா, ஃபர்ஸ்ட் இதுல உள்ள பச்சை வாடையெல்லாம் போட்டு, ரெண்டாவது இதுல நம்ம உப்பும் ஆட் பண்ணல, இதுலதான் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால லைட்டா போட்டு, கட்டியா வேணுமா உனக்கு, தண்ணியா வேணுமா? சரி சரி, ஓகேயா? கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கட்டா? மக்கள் சுற்றுறா மாதிரி நிறைய கொதிக்க வைக்க வேண்டாம், லைட்டா ஒரு கொதி வந்தா போதும். இதுல கசப்பு எல்லா வகையான கீரையும் இருக்கிறதுனால நம்ம என்ன செய்தோம், நாகர்கோவிலுக்கே உரித்தான தேங்காவை அரைச்சு நம்ம சேர்த்துருக்கு. இல்லைன்னா தேங்காய் சேர்க்கணும்னு இல்லை, மெட்ராஸ் கறினா தேங்காய் வேண்டாம். ஓகே, இறக்கிடுவோமா? இனி நம்ம பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போம். ஓகே, பண்ணட்டா? பார், சூப்பரா பப்படம், அசேஷியல் பப்படம் இருக்கும். கீரை பருப்பு போட்டு கூட்டுக்கறினா கூட்டுக்கறி, கடைசல்னா கடைசல், ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பேர் உண்டு. ஓகே, அது சூப்பரான ஒரு திக்கான ஒரு ரசம், வெண்டைக்காய் பொரியல், சுட சுட சாப்பாடு, இதெல்லாமே சிம்பிள். ஆனா வந்து என்னன்னு சொல்றேன்னா, சித்ரா பௌர்ணமினா என்ன, நயினார் நோம்புனா என்ன, இதெல்லாம் வந்து இதுதான் நை உள்ளதுல என்ன விசேஷம் முக்கியமோ இல்லையோ, நயினார் நோன்பு கண்டிப்பா செய்யணும். ஏன்னா பாவம் செய்யாத ஆட்களே யாருமே கிடையாது. அதுக்காக வேண்டியாவது இன்னைக்கு ஒரு நாள் நம்ம அந்த பாவத்தை புண்ணியமா மாத்தணும். அப்ப அதுக்குள்ள ஃபுட் அன்னைக்கு என்ன வெரைட்டி சாப்பாடு சாப்பிடணும் அப்படிங்கறத நம்ம நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லி கொடுக்க முடியும். ஓகேயா? கண்டிப்பா இந்த மாதிரிலாம் நல்ல நல்ல தகவல்களை பிள்ளைங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி பண்ணிட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.